வணக்கம் தோழர்கள். கேரளாவுல உள்ளாட்சி தேர்தலுடைய முடிவுகள் நேற்று அறிவிக்கப்பட்டிருக்குங்க. சங்கிகள் கொண்டாடி தீர்க்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் வாழ்த்து சொல்றாரு, அடுத்து நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க சங்கிகள். அவ்வளவுதாங்க, கம்யூனிஸ்டுகள் அழிந்தார்கள், லெப்ட் பார்ட்டிஸ் காணாம போப்பது அப்படின்னு அறிவிச்சாங்க. என்னடா இது, உள்ளாட்சியில முழுசா ஜெயிச்சிட்டாங்களான்னா இல்லவே இல்லை, ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுக்கு எதுக்குடா இந்த ஆட்டம்னா அதுவே அவனுங்களுக்கு பெருசு. ஆனா இடதுசாரி கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி என்ன மாதிரி ரியாக்ஷனு, அதுதான் ட்விஸ்டே. என்ன நடந்துச்சு கேரளாவில்? கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் நடக்குதுங்க. இன்னும் நாலு மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி எதுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்? தேவையே இல்லைங்க. உள்ளாட்சி தேர்தலில் முன்ன பின்ன ரிசல்ட் வந்துச்சுன்னா அது மாநிலத்துல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை பாதிக்கும். இதுதான் பொதுவா எல்லா மாநிலங்களும் வச்சிருக்கிற கருத்து. ஆனா அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு இடதுசாரி அரசு நாங்க வர்றோம் வரல அடுத்த தேர்தல்ல, உள்ளாட்சி தேர்தல் ரொம்ப முக்கியம். அதுதான் ஒரு மாநிலத்தினுடைய முதுகெலும்பு. அதுதான் ஒரு உடம்புல எப்படி ரத்த நாளங்கள் ஓடுதோ அது போல ஒரு மாநிலத்தினுடைய அடிக்கட்டமைப்பு உள்ளாட்சி தேர்தல் தான். அதனால அதை நடத்தி முடிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்ப நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு கட்டமா இந்த தேர்தல் நடந்திருக்கு. ஒன்பதாம் தேதி முதல் கட்டமாகவும் பதினோராம் தேதி ரெண்டாவது கட்டமாகவும் நடந்து பதிமூணாம் தேதி ரிசல்ட் சொல்லியாச்சு. இதுல என்ன அப்படின்னா, தலைநகரத்தை பாஜக கைப்பற்றி இருக்கிறது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தலைநகரம் திருவனந்தபுரம், அதை கைப்பற்றி இருக்கு பாஜக. இப்ப மற்ற ஏரியால என்னாச்சு? முத உள்ளாட்சினா என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டுல உள்ளாட்சி தேர்தல் எப்படி நடக்கும்? கிராம பஞ்சாயத்து, அப்புறம் ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இப்படி நம்ம ஊர்ல உள்ளாட்சி தேர்தல் நடக்கும். அந்த ஊர்ல உள்ளாட்சி தேர்தல் எப்படி நடக்குது? முதல்ல கிராம பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் தொகுதி பஞ்சாயத்து. நம்ம இதுல அது கிடையாது. தொகுதி பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் மாவட்ட பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் நகராட்சி பஞ்சாயத்து, மாநகராட்சி பஞ்சாயத்துன்னு அஞ்சு படிநிலைகள்ல இந்த தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்கள்ல மாவட்ட பஞ்சாயத்து அரசியல் தான் ரொம்ப முக்கியம்னு கருதப்படுது. மாவட்ட பஞ்சாயத்துகள்ல யார் அதிகமா ஜெயிக்கிறாங்களோ அவங்க அடுத்த ஆட்சிக்கு வருவாங்க என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த மாவட்டம் முக்கியம் சொன்னேன் இல்லையா, பதினாலு மாவட்டங்கள் இருக்கு. ஏழு மாவட்டத்தை காங்கிரஸ் பிடிச்சிருக்கு, ஏழு மாவட்டத்தை கம்யூனிஸ்டுகள் பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆடுறதை விட கடுமையான ஆட்டத்தை பாஜக நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படி என்னங்க செஞ்சாங்க அப்படின்னா, மாநிலத்தினுடைய தலைநகரான திருவனந்தபுரத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க. அந்த மாநகராட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க. மொத்தம் ஆறு மாநகராட்சியில காங்கிரஸ் நாலு மாநகராட்சியை கைப்பற்றிடுச்சு. ஒரு மாநகராட்சியை கம்யூனிஸ்ட் சிபிஎம் கைப்பற்றிருக்கிறது, இன்னொரு மாநகராட்சியை பாஜக. இதுதான் பாஜகவினுடைய முதல் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இதுல என்னையா நடந்துச்சு அப்படின்னா, எடுத்த உடனே எல்லாம் டப்புன்னு ஜெயிச்சிடலாம் இல்ல.
எண்பதுகளில் இருந்து இந்த தலைநகரை குறிவைத்து சங்கிகளினுடைய வேலை நடந்தது. குறிப்பாக ஆர் எஸ் எஸ் கிளை கழங்களை அட்டிமட்டத்துல வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க வளர்ந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து உள்ளாட்சி எலெக்ஷன்ல ஆறு ஆறு கவுன்சிலர் ஜெயிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்துல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முப்பத்தஞ்சு பேர் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஒரு சீட்டு குறைஞ்சு முப்பத்தி நாலு பேர் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐம்பது சீட்டு ஜெயிச்சு அந்த மாநகராட்சியை கைப்பற்றுறாங்க பாஜக. அப்ப தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து இன்றைக்கு அந்த மாநகராட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அப்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து பிடிச்சாங்கன்னா அப்படியெல்லாம் இல்ல, இங்கே அவர்களுடைய பரப்புரை வேறு மாதிரி இருந்துச்சு. அவங்க என்ன பரப்புரையை இந்த முறை கையாண்டாங்க அப்படின்னா, பக்கத்துல நம்ம ஐயா ஐயப்பன் இருக்காரு, ஐயப்பன் கோயில ஒரு திருட்டு நடந்து போச்சுங்க. ஒரு தங்கத்தினால் ஆன ஒரு திட்டை திருடிட்டானுங்க, ஒரு தங்க பிளேட்டை திருடிட்டானுங்க. துவார பாலகர்களுக்கான மேடை அமைக்கப்பட்ட தங்க பிளேட்ஸ், அதை திருட்டி அது ஒரு பெரிய சர்ச்சைக்குரியதா போச்சு. அதை திருடுனவனை கைது பண்ணியாச்சு. அந்த திருடனவன் தான் அதை செஞ்சு கொடுத்தவனே, அது வேற விஷயம். அதை கைது பண்ணி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஆனா பாஜக என்ன சொல்லுச்சுன்னா, இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தான் இந்த திருட்டுக்கு காரணம், அவங்களாலதான் இது திருடு போயிடுச்சு, அவங்க செயலற்ற அரசு அப்படி இப்படின்னு உருட்டிட்டாங்க. இந்த பக்கம் இதே காலகட்டத்துல ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ சிக்கிட்டார் பாலியல் குற்றச்சாட்டுல. பெண்களுக்கு தகாத முறையில அவர் மெசேஜ் அனுப்புனாரு அப்படின்னு ரெண்டு பெண்கள் அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அவங்க அதுல சிக்கிட்டானுங்க. தலைநகரமா இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் காங்கிரசினுடைய கோட்டை என்று நம்பப்பட்டுச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும், அஞ்சு வருஷத்துக்கு கம்யூனிஸ்டுகள் ஆண்டாங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு காங்கிரஸ் ஆளும், இப்படி மாத்தி மாத்தி தான் வருவாங்க. முதல் முறையாக பத்து வருஷம் தொடர்ந்து ஆட்சி pinarayi vijayan தான் அமைச்சிருக்கிறார். கம்யூனிஸ்ட் ஆட்சியிலேயே pinarayi vijayan தான் தொடர்ந்து கூட்டணிகளை பக்காவா கிளியர் பண்ணி மக்களுக்காக களத்துல நின்று அடிச்சு ஆடி ரெண்டு முறை ஜெயிச்சு தொடர்ந்து பத்தாண்டு ஆட்சியை அவர் தான் கொடுத்திருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே காங்கிரஸ பாலியல் குற்றச்சாட்டு, இங்கே ஐயப்பன் கோயில திருட்டு குற்றச்சாட்டு சிபிஎம் மேல, அதாவது கம்யூனிஸ்ட் அரசின் மேல. இதெல்லாம் தாண்டி வளர்ச்சி, விகாசித் கேரளம் அப்படின்னு ஒரு திட்டம், அதாவது அனைவருக்குமான வளர்ச்சி. இவன் ஆட்சிக்கு போற இடத்துல பூரா மக்கள் நொந்து நூடுல்ஸ் ஆகி சோத்துக்கு வழி இல்லாம தெருவுக்கு போயிடுறாங்க. ஆனா வளர்ச்சியை பத்தி இந்த கும்பல் பேசும். பொதுவா பாஜகவினுடைய ஆட்சியில வளர்றவங்க யாருன்னா பணக்காரனே வளருவான், இல்லாதவே செத்து நொந்து நூடுல்ஸ் ஆகி மண்ணோட மண்ணா போவான். இதுதான் நம்ம பார்த்த வளர்ச்சி. ஆனா இவனுங்க புதுசா வளர்த்த போறாங்களா இந்த கேரளாவினுடைய தலைநகரை? இதை தாண்டி என்ன உள்ளாட்சியில அப்படின்னா, ஐயா மோடிஜி இருக்கார் இல்லையா, அவரை கூட்டிட்டு வந்து வளர்ச்சி திட்டத்தை நாங்களே அறிவிக்கிறோம் அப்படின்னு உருட்டி விட்டுருக்காங்க. இப்படி சில பல உள்ளடி வேலைகள், பல பல பொய்யும் புரட்டும் இதெல்லாம் வச்சு ஒரு மாநகராட்சியை ஜெயிச்சு விட்டாங்க. இதுக்கு தாங்க இம்புட்டு ஆட்டம். மோடி சொல்றாரு, அவ்வளவுதான், கேரளாவில் எங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டோம், இனி நாங்க தான் ஜெயிக்க போறோம், முடிஞ்சிச்சு கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சி. இது மோடி. இந்த சசி தரூர் சசி தரூர்னு ஒரு பீஸ் இருக்கு. அவர் தான் இந்த திருவனந்தபுரத்தினுடைய எம்பியா கூட செலக்ட் ஆகி போனாரு, காங்கிரஸ்காரர். அவர் மேல ஏகப்பட்ட அலிகேஷன் இருக்கு, அது வேற. அவர் பாதி சங்கி. அந்த சசி தரூர் பாஜகவுக்கு பாராட்டு விழா. கொஞ்சம் கூட வெக்கப்பட வேணாம். உங்க கோட்டையா இருந்த இடத்த ஓட்ட போட்டிருக்கான் பாஜகக்காரன், வெக்கப்படணும் இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா சசி தரூர் வாழ்த்து தெரிவிச்சு ரொம்ப நல்லவரா மாறி இருக்கிறாரு. இதுகளுக்கு இடையில தான் ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி என்னங்க ரிசல்ட் வந்துச்சு? அஞ்சு படிநிலையில இருக்கிற உள்ளாட்சி தேர்தல்ல காங்கிரஸ் எவ்வளவு பெற்றாங்க, இடதுசாரிகள் எவ்வளவு பெற்றாங்க, என்னதாங்க உள்ளாட்சி தேர்தல் முடிவு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கிராம பஞ்சாயத்துங்க, அதுதான் பேஸ். கிராம பஞ்சாயத்துல அதிகமான சீட்டு இருக்கும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஐநூத்தி அஞ்சு இடத்த காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, முன்னூத்தி நாற்பது இடத்த கம்யூனிஸ்டுகள் ஜெயிச்சிருக்காங்க. டிஃபரன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு நூறு சீட்டு கிராம உள்ளாட்சியில நூத்தி சில்லற சீட்டு தான் அது. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படியே பக்கத்துல வந்தீங்கன்னா தொகுதி பஞ்சாயத்துல காங்கிரஸ் எழுபத்தி ஒன்பது இடத்த ஜெயிக்குது, கம்யூனிஸ்டுகள் அறுபத்தி மூணு இடம். அறுபத்தி மூணுக்கும் எழுபத்தி ஒன்பதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. சரிங்க, அப்போ மாவட்ட உள்ளாட்சி தேர்தல் எவ்வளவு? அவங்க ஏழு, நாங்க ஏழு, கம்யூனிஸ்டுகள் ஏழு, காங்கிரஸ் ஏழு. நீங்க இந்த ரேஷியோவை பாருங்களே, கிட்டத்தட்ட மாவட்ட அளவுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா கிராமப்புறங்களையும் உழைக்கிற மக்களையும் கொண்ட இடங்கள்ல ரொம்ப சின்ன வித்தியாசத்துல காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் முன்ன பின்ன போயிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா மாவட்ட உள்ளாட்சியில உள்ளாட்சி தேர்தல்ல பாதிக்கு பாதி ஈக்குவலா இருக்கிறாங்க கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும். இந்த உள்ளாட்சி கிராமப்புற உள்ள இதுலயும் தொகுதி உள்ளாட்சி தேர்தலையும் தான் என்ன நடந்திருக்குன்னா ஒரு நூறு சீட்டு முன்னப்பின்ன வந்திருக்கு, இன்னொரு இடத்துல ஒரு பதினெட்டு சீட்டு முன்னப்பின்ன வந்திருக்கு. அப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ரொம்ப நெருக்கு வெட்டுல தான் முன்னப்பின்ன போயிருக்காங்க காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும். எந்த இடத்துல பெரிய டிஃபரன்ஸ் வருது அப்படின்னா நகராட்சி மாநகராட்சியில முன்ன பின்ன வருது. நகராட்சியில காங்கிரஸ் ஐம்பத்தி நாலு சீட்டு ஜெயிக்கிறாங்க, இவங்க இருபத்தெட்டு இதுல ஜெயிக்கிறாங்க. இது நகராட்சி. அவங்க ஐம்பத்தி நாலு, கம்யூனிஸ்டுகள் இருபத்தி எட்டு. இந்த பக்கம் அப்படியே போனீங்க அப்படின்னா மாநகராட்சி ஆறு மாநகராட்சி. இந்த ஆறு மாநகராட்சியில காங்கிரஸ் நாலு, கம்யூனிஸ்டுகள் ஒண்ணு, இங்க பாஜக ஒண்ணு. இப்படித்தான் ரிசல்ட். அப்ப கிராமப்புறங்களை சார்ந்த மாவட்ட உள்ளாட்சி தேர்தலை விட தேர்தல் வரைக்கும் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒன்னா அடிச்சுட்டு போறாங்க. ஏன்? நகராட்சியில கூட பெரிய வித்தியாசம் கிடையாது, ரொம்ப சொற்ப முன்ன பின்னதான் போறாங்க. நகர மாநகராட்சியில மட்டும்தான் அவங்க நாலு, கம்யூனிஸ்டுகள் ஒண்ணு, இவங்க பாஜக ஒண்ணு. இப்ப இதுல மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா பத்து ஆண்டுகள் தொடர் ஆட்சியில இருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி. அப்ப எரிச்சல் அடைஞ்சிருக்கணும் மக்கள், கோவப்பட்டிருக்கணும் மக்கள், வேண்டாம் இந்த ஆட்சி வேணாம் தூக்கி எறிஞ்சிருக்கணும் மக்கள்.
பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கம்யூனிஸ்டுகளை மக்கள் இன்னமும் தூக்கி எறியல. அதை முதல்ல அண்டர்லைன் பண்ணிக்கணும். ஒரு பக்கம் கம்யூனிசம் போச்சு, இங்கிட்டு செத்துட்டாங்க, இங்கிட்டு முடிஞ்சிட்டாங்க, இங்கிட்டு விழுந்துட்டாங்க. முதல்ல நிறுத்தணும். பத்திரிகைகள் அறத்தோட இருக்கணும். ஒரு சீட்டு ஜெயிச்ச பாஜகவை போட்டு தலைப்பு செய்தியா போட்டு கேரளத்தில் கால் பதித்த பாஜக, கேரளத்தை வென்ற பாஜக, கேரளத்துல உருட்டின பாஜகன்னு போடுற அயோக்கியத்தனத்தை முத பத்திரிகைகள் நிறுத்துங்க. இங்க ஊர்பட்ட இடத்த ஜெயிச்சவன் அடக்கி வச்சுட்டு இருக்கான், ஒத்த இடத்துல ஜெயிச்சுட்டு அவன் உருட்டிட்டு இருக்கான். பத்திரிகைகள் அது தலைப்பு செய்தியா போடுறீங்க. வெக்கமா இல்லையா? கொஞ்சம் கூட நேர்மை இல்ல, அறம் இல்ல பத்திரிகைக்கு. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அப்ப உண்மை என்ன? பத்து ஆண்டுகள் தொடர் ஆட்சி செய்த பின்பு மக்கள் இம்மியும் நம்பிக்கை இழக்காம தூக்கி மனசுல வச்சிட்டு இருக்கிறாங்க. அதான அர்த்தம். பத்தாண்டுகள்ல சலிச்சு போயிருக்கணும்ல, எரிச்ச வந்திருக்கணும்ல, தூக்கி எறிய மனசு வந்திருக்கணும்ல. அது இல்லை என்பதுதான் இந்த ரிசல்ட் நமக்கு உணர்த்துவது. எனக்கு என்ன தோணுதுன்னா, சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையா pinarayi vijayan வரலாம், இல்லைன்னா தொங்கு சட்டமன்றம் அமையலாமோன்னு தோணுது. ஏன்னா இந்த ரிசல்ட்டை பூரா உள்ளுக்குள்ள வச்சு கணக்கு பார்த்தோம்னா ஆக மொத்தம் அட்டர் பிளாப்பு பாஜக. கிராம பஞ்சாயத்துல கூட ஐம்பத்தி ஆறு இடம் தான். இவங்க கம்யூனிஸ்டுகள் முன்னூத்தி நாற்பது இடம், இவன் வெறும் ஐம்பத்தாறு இடம். மூணாவது இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. அதே போல தொகுதி உள்ளாட்சியில முட்டை, மாவட்ட உள்ளாட்சியில முட்டை, நகராட்சியில ரெண்டு, மாநகராட்சியில ஒண்ணு. இதுக்குத்தான் இந்த அடி. ஆக மொத்தம் முட்டாய வாங்கி மண்ண கவி இருக்கு பாஜக. அதுங்க உருட்டுற உருட்டு இருக்கு பாருங்க. அடுத்து சட்டமன்ற தேர்தல் எல்லாம் பயங்கரமா உருட்டுவானுங்க. கவனமா இருங்க மக்கா. பாஜக ஒரு இடத்துல வென்றாலும் நம்ம மாநிலத்தை சீரழிக்க போறானுங்க என்ற கவனத்தை மூளையில ஏத்துங்க. கேரளாவா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், பாஜகவை தென்னிந்தியாவிலிருந்து அப்புறப்படுத்தினால் மட்டும்தான் நம்ம தலைநிமிர்ந்த ஜனநாயக பூர்வமான ஒரு சமூக நீதி வாழ்க்கையை வாழ முடியும். கவனத்துல வச்சுக்கணும்.